வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Tnstc அரசு போக்குவரத்து கழக வேலைவாய்ப்பு குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க இருக்கோம். ஸோ இந்த வேலைவாய்ப்பில் வந்து உங்களுக்கு நான் வே நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வே வெயிட்டிங்கில் இருக்கிறது ரெண்டு விஷயத்துக்காகவா இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குது, ஸோ அதுக்காகவும் சரி. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் hall ticket. ஸோ இந்த hall ticket வந்து எப்போ கிடைக்கும், அந்த கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஜட்ஜ்மெண்ட்டு தரும், ரெண்டு லைசன்ஸு இருக்கிறவங்களுக்கு ஓகே, ரெண்டு லைசன்ஸ் இல்லாதவங்களுக்கு ஸோ எந்த மாதிரி நடக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ரெண்டு லைசன்ஸு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி அதாவது எழுபது சதவீதம் மக்கள் வந்துக்கிட்டே இல்லை அப்படின்றதுனால இந்த வழக்கு அதிக அளவில் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸை எடுத்து நடத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன், அதாவது நோட்டிஃபிகேஷன் எல்லாமே விட்டு எல்லாம் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு லைசன்ஸ் இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்னென்னா hall ticket கொடுக்குறதுல கொஞ்சம் தாமதமாக ஆகும். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதுனால hall ticket பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வழக்கு கோர்ட்டு பாட்டு கோர்ட்டு கேஸ் நடக்கட்டும், இந்த காலி பணியிடங்கள்லாம் ஃபில்லப் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அறிவிப்பும் வரல. ஸோ அதற்கு பதிலாக வேறு ஒரு அறிவிப்பு வந்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன மாதிரி அறிவிப்பு அப்படின்னா, இப்போ வந்து தற்காலிகமாக தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா நடத்துனரும் சரி கண்டக்டரும் சரி கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க. ஸோ இதுக்கான வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் எல்லாமே கிட்டத்தட்ட முடிவடைந்துச்சு. ஸோ இது எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான நியமனம் கொஞ்சம் தாமதமாக தான் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு தேவையான அதாவது டபுள் லைசன்ஸ் இருக்கிற ஆளுங்க இருக்காங்க. ஸோ மற்றபடி நம்ம நம்ம கேட்குற தகுதி இருக்கிறவங்களும் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது தானே அப்படின்ற மாதிரியும் கேஸ் வந்து முன் வைக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இத்தனை வருடமாக வந்து நார்மலாக டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுத்துகிட்டு ஏன் இப்போ புதுசாக எடுக்கிறீங்க? ஸோ இந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாமே இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த கேஸ் வழக்கு முடிக்க கொஞ்சம் தாமதமாகும். ஸோ இன்னும் இதுக்கான இந்த வரத்துக்கும் சரி, அதாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே hall ticket வரத்துக்கும் கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுக்கான அப்டேட் வந்துச்சுன்னா உடனடியாக நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.